அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த குறுகிய கால பயிர் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கி, பீட்ரூட்டு தமிழ்நாட்டில் நிறையா பகுதியில் போட்டிருக்கோம். முக்கியமாக வந்து இந்த தாளவாடி, ஈரோடு தாளவாடி, மைசூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான செம்மண் நிலங்களில், அது மட்டும் இல்லாத எங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணீர் வசதியோட நல்ல தரமான செம்மண் இருக்கோ அந்த காடுகள்லாம் நம்ம அது போட்டிருக்கோம். இதில் இயற்கை முறையில் பண்ணும்போது கடைசி நேரத்தில் காய் பெருக்கிறதுக்கு, எடை கூடுறதுக்கு நம்ம என்ன விதமான பணிகள் பண்ணலாம், அதே மாதிரி தான் முள்ளங்கியிலையுமே வந்து என்ன காரியங்கள் பண்ணலாம். மொதல் அந்த விதை விதைய கம்பெனியில் பார்த்திங்கன்னா அந்த விதை என்ன கம்பெனிக்காரங்க சொல்லியிருப்பாங்க, இது ஒரு ஏக்கருக்கு இத்தனை டன் கிடைக்கும், இதோட வடிவம் இவ்வளோ நீளம், இதோட சுற்றளவு இவ்வளோ, என்ன வெள்ளை நிறமாக இருக்கும், எவ்வளவு மூணு மூணு காய் சேர்ந்தா அல்லது ஒரு கிலோவுக்கு எத்தனை காய் நிற்கும், இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த அளவை நம்ம எடுத்து ஆகணும். அதே மாதிரி தான் பீட்ரூட்டில் அது என்ன அளவு சொன்னாங்களோ அந்த அளவை எடுக்கணும். அதுக்கு நம்ம தரையில் என்ன கொடுக்கணும் அப்படின்னா, குறைந்த விலை திரவங்கள் அப்படிங்கிறப்ப இரநூறு லிட்டர் தண்ணியில் ஜீவாமிர்தம் இரநூறு லிட்டர் தயார் பண்ணால், ஜீவாமிர்தம்னா உங்களுக்கு தெரியும், நூற்றி அறுபது லிட்டர் தண்ணியோட இருபது கிலோ சாணம், பதினைந்து லிட்டர் கோமியம், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ கடலை மாவு, இந்த மாதிரி கலந்து வச்ச திரவத்தோட ஒரு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி கலந்துக்கலாம். ரைசோபியம், இதுதான் ரொம்ப முக்கியமான பொருள். ரைசோபியம் ஒரு லிட்ரு, அது கூட ஹியூமிக் அமிலம் ஒரு லிட்டர், பொட்டாஷ் பாக்டீரியா ஒரு லிட்டர், இதை கலந்து இது கூட வேம் ரெண்டு கிலோ. இந்த அமைப்பை ஒவ்வொரு ஏழு நாளைக்கு ஒரு முறை, ஏன்னா நமக்கு பீட்ரூட் மொத்தமே இப்போ நாற்பத்தஞ்சு நாளுங்க, அப்படிங்கிறப்ப நாள் தள்ளாமல் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு முறை, கடைசி நாட்களில் அஞ்சு நாள் நாலு நாளைக்கு ஒரு முறை, ரெண்டு அல்லது மூணு தடவை இதை மட்டும் கொடுத்துட்டா பீட்ரூட்டு நமக்கு எடை சிறப்பாக இருக்குங்க. இதில் இன்னும் ஒரு காரியம் இருக்குங்க, எருக்கு கரைசல் நான் சொல்லுவேன்ல, எருக்கு கரைசலை தயார் பண்ணி அதையும் இது கூட கலந்து கொடுத்தோம்னா அதோட தோல் பகுதி இல்லைங்களா, நல்லா பள பள பளன்னு நீங்கள் கடையில் போய் பார்க்குறப்ப பார்க்குறீங்களா, அந்த வடிவம் முறையான வடிவம் இருக்கிறதும், பளீர்னு பள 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 பளன்னு அந்த வ மேடு பள்ளம் இல்லாமல் இருக்கிறதும், காய் வந்து நல்ல சிவப்பு நிறமாக இருக்கிறதுக்கும் அந்த எருக்கு கரைசல் பயன்படும். ஒருவேளை எருக்கு கரைசல் இல்லைன்னா தெளிப்பு முறையில் நூறு லிட்டர் தண்ணிக்கு இருநூறு கிராம் சோலுபாருங்கிற போரான் பவுடர் தெளிச்சுக்கலாம். பட் தரையில் கொடுக்குற சிறப்பு முள்ளங்கியாக இருக்கட்டும் பீட்ரூட்டாக இருக்கட்டும் இது கொடுக்கணுங்க. ஒரு சில நிலங்களில் பார்த்திங்கன்னா மண்ணில் ஒரு வண்டு இருக்கும், அந்த வண்டு என்ன செய்யும், அல்லது புழு இருக்கும், சாணப்புழு என்ன செய்யும்னா அந்த பீட்ரூட்டோட மேல் தோலை இப்படி சொ கடிக்க ஆரம்பிக்க கடிக்க ஆரம்பிக்க இந்த இடம் காயப்படும். இந்த காயப்படுற இடத்து மூலமாக அழுகல் வரும். அப்போ அந்த காய் வீணாகும். மண்ணில் இருக்கக்கூடிய ஈரத்தில் இந்த காயிலேருந்து அந்த காய்க்கு நமக்கு அந்த அழுகல் கிருமிகள் போகும், பரவும். இது எங்கே தெரியும்? இலை பார்த்திங்கன்னா நேராக நிற்காமல் இலை அப்படியே வதங்கி நிற்கும். நம்ம மேலே இலையை பார்த்துக்கிட்டு இருப்போம், பிரச்சனை கீழே இருக்கும். அதனால் தயவு செய்து கீழே தரையில் இரண்டு முறையாவது ஏக்கருக்கு ஒரு லிட்டர் மெட்டாரைசியம் இது கலந்து தரையில் கொடுத்துடணுங்க. இன்னும் கொஞ்சம் நான் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்ன செய்யணும்? இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி அழுகல் வரக்கூடாதுன்னு, ஒரு லிட்டரு பேசிலோமைசிஸ் நூறு புழு வரக்கூடாதுன்னு, ஒரு லிட்டரு மெட்டாரைசியம் வண்டு சாணப்புழு இருக்கக்கூடாது. இது மூணும் கலந்துட்டு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் கொடுத்துட்டோம்னா எந்த விதமான பாதிப்பு இல்லாத மொழு மொழு மொழுன்னு நல்ல காய கிழங்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்தளவில் இப்போலேருந்து ஆரம்பித்து அடுத்த மார்ச் மாதம் வரையிலும் உங்களுக்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய மாதம். ஓணம் பண்டிகையில் ஆரம்பித்து நம்மளுடைய ஆயுத பூஜை, தீபாவளி அந்த நேரத்துலலாம் கொஞ்சம் அதிகமான இதுக்கு பயன்படும். இதில் வெட்டுனா உள்ள ரத்தம் வர்ற மாதிரியான நல்ல சிவப்பு நிற காய்கள் இருந்ததுன்னா அது வந்து ஜூஸ் ஃபேக்ட்ரிக்கு போகிறதுக்காக நல்ல விலைக்கு எடுப்பாங்க. அதனால் ரெண்டாவது வந்து அது ஒரு விதை போட்டால் எத்தனை கிழங்கு வரும்னு கம்பெனியில் சொன்னாங்களோ அத்தனை கிழங்கு வர்றதை உறுதிப்படுத்தணும். அப்போ தான் நமக்கு அதுக்கான விளைச்சல் கிடைக்கும். கொஞ்சம் பார்த்துக்கங்க, ஆய்வு செஞ்சு பண்ணுங்கள். குறைந்த செலவில் அதிக லாபம் எடுக்கணும். மீண்டும் சந்திப்போம்.